தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு தானி இல்லை ஏன் சொன்னால் மக்களை ஏமாத்தி எப்படி ஏனும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரே சிந்தனையை தவிர வேறு எந்த சிந்தனையும் இல்லாத ஒரே ஆட்சியாளர்கள் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் தமிழ்நாடு என்று சொல்லவில்லை அண்ணன் மனோகரகுமார் அவர்கள் சொன்னார்கள் நான் உண்மையிலே பட்ஜெட்டிலே பார்த்த போது மிகவும் நிகழ்ந்த விஷயம் என்னன்னு சொன்னா நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த மக்கள் நம்முடைய மக்கள் புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்ற போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதற்கான சிகிச்சையில் வசதி இல்லை அனைவரும் திருவனந்தபுரத்தை செல்ல வேண்டிய சூழ்நிலை அரசாங்க மருத்துவரையிலே போதிய வசதி இல்லாத காரணத்தினால் தனியார் மருத்துவமனையை நாடி செல்லக்கூடிய சென்றுவிட்டால் அதிக நேரம் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் தனியார் மருத்துவமனைகளை தாடி செல்கிறார்கள் அதை மாட்டுகின்ற விதமாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு தலைமை மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சை மையம் அமைக்கப்படும் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய உயரிய சிந்தனை நம்முடைய பட்ஜெட்ல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்திருக்கின்றது என்று சொன்னால் நம்முடைய நாட்டு மக்களை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு அரசாங்கம் மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றது மத்திய அரசாங்கம் எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் எதிர்க்க வேண்டும் எப்படியாவது ஆட்சியிலே வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம் தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது ஆட்சிக்கு வந்தார்களோ அதே மொழியை சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் இருந்து அப்புறப்படுத்தப்படக்கூடிய நாள் வெகு விரைவில் இல்லை ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால் தமிழை ஏமாற்றி நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள் இன்று மத்திய அரசுடைய கல்விக் கொள்கை நாடு சுதந்திரம் சுதந்திரமடைந்ததுக்கு பிற்பராக இதுவரை மூன்று கொள்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இந்திரா காந்தியுடைய ஆட்சி காலத்தில் ஒரு கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டது அந்த கல்விக் கொள்கையிலும் மூன்று கொள்கை மூன்று மும்முறை ஆங்கிலம் மாநில மொழியோடு சேர்த்து இதையும் கற்க வேண்டும் என்று சொல்லி தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தது இரண்டாவது கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ராஜீவ்காந்தியினுடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்டது அங்கும் மூன்றாவது மொழியாக ஹிந்தி படிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முன்னாள் ஐஎஸ்ஆர் தலைவர் கஸ்தூரி ரங்கன் அவர்கள் மத்திய அரசிற்கு சமர்ப்பித்து அதன் அடிப்படையிலே இன்று மூன்றாவது கல்விக் கொள்கை அமலுக்கு வந்திருக்கின்றது திராவிட முன்னேற்றக்காக அரசாங்கத்தை பார்த்து சொல்கின்றேன் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் சூடு சொன்ன உள்ளவனாக இருந்தால் அவனை பார்த்து சொல்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய தேர்தல் அறிவிக்கையிலே சொன்னது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வருடம் தேர்தல் அயோத்தியிலே ராமர் கோயில் கட்டுவோம் என்றும் கட்டி முடித்து விட்டோம் காஷ்மீரில் இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்தை மாற்றுவோம் என்று சொன்னோம் மாற்றி விட்டோம் இன்னொன்றையும் எங்களுடைய தேர்தல் சொன்னோம் மத்திய கொள்கை கல்விக் கொள்கை நன்றாக இல்லை மாணவர்களுக்கு சரியாக இல்லை ஆகையிலே கல்வி கொள்கையில் மாற்றம் கொண்டு வருவோம் எங்களுடைய தேர்தல் அறிக்கை நம்பி எங்களுக்கு மக்கள் வாக்களித்தார்கள் அந்த மக்களுடைய செலுத்துகின்ற விதமாக எங்களுடைய கல்வி திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம் மூன்றாவது மொழி இந்தியை கற்க வேண்டும் எங்கே மூன்றாவது மொழி என்று சொல்லுகின்ற போது நீங்கள் உங்களுடைய விருப்பமொழி இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பள்ளிக்கூடங்களிலே மலையாள மொழி மூன்றாவது மொழியாக கற்பிக்கப்பட்டு வந்தது கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக்கி சிரிக்கி இன்னைக்கு அதாவது அரசாங்க பள்ளியிலே மலையாள மொழி இல்லை என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்தது புதிய கல்வி கொள்கையை ஏற்பாடு என்று சொன்னால் மீண்டும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க மக்களுக்கு மலையாளம் விரும்பி படிக்க வேண்டும் என்று சொன்னால் மலையாள படிக்கக்கூடிய வாய்ப்பு மீண்டும் பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கு விஷயம் இருக்கும் இருந்து போய் அதாவது பல்வேறு அமைச்சர்கள் அதாவது தமிழ்நாட்டுடைய குறையை பற்றி பேச மாட்டாங்க ஒருத்தங்க கேட்கிறாங்க பிரச்சனையா ஒருத்தங்க கேட்கிறாங்க பீகார்ல பிரச்சனை தொகுதி பிரச்சனையை பற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பேசுவதில் எம்பிக்கள் பேசுவதில்லை சொல்கிறார்கள் அவையிலே நீங்க பட்ஜெட்ல அதாவது பாலிமன்ற குறிப்புகள் எல்லாம் சமஸ்கிருதத்திலே கொண்டு வருகிறீர்கள் அது ஏன் என்று கேட்கின்றார்கள் அப்போது அவையினுடைய தலைவர் சொல்கின்றார்கள் ஏற்கனவே பத்து மொழியிலே தமிழ் மொழி உட்பட பத்து மொழியிலே மொழி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது மீண்டும் ஐந்து தமிழ் மொழியிலே ஐந்து மொழிகள் இன்னும் கூடுதலாக மொழிபெயர்ப்பதற்கு புதிதாக யோசிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்கின்றார்கள் நான் கேட்கின்றேன் அது மட்டுமல்ல சமஸ்கிருதத்தை பற்றி தயாவிதி அவர்கள் கேள்வி எழுப்பிக்கின்றார்கள்

ஏன் வேண்டாம் என்று சொன்னது நிதி ஒதுக்கீடு பண்ணுங்க தமிழக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ் பல்கலைக்கழகங்கள் பீகார் ஆரம்பிங்க யூபி ல ஆரம்பிங்க மகாராஷ்டிரா ஆரம்பிங்க யார் உங்களிடம் வேண்டாம் என்று சொன்னது தமிழ் உங்களுக்கு பைப்பு நடத்துவதற்கு மகளார் அன்பார்ந்த பெரியவர்களை நீங்கள் ஒன்றை புரிந்து கொண்டாக வேண்டும் ஏசர் என்று சொல்லக்கூடிய ஒரு உலக ஆய்வறிக்கை சொல்கின்றது இன்று தமிழகத்திலே படிக்கக்கூடிய இரண்டாம் வகுப்பு மாணவர்கள் எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் தமிழ் படிப்பதற்கு திணறிக் கொண்டிருப்பதாக அந்த ஆய்வறிக்கை செல்கின்றது ஐந்தாம் வகுப்பு செல்கின்ற போது ஐம்பத்தி நான்கு சதவீத மாணவர்கள் தமிழ் படிப்பதற்கு திணறிக் கொண்டிருப்பதாக சொல்கின்றார்கள் எட்டாம் வகுப்பு செல்கின்ற போது முப்பத்தி நாலு சதவீதம் மாணவர்கள் மாணவிகள் தமிழ் படிப்பதற்கு திணறிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த லட்சணத்தில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது என்பது சொல்லி மக்கள் புரிந்தாக வேண்டும் மக்கள் புரிந்தாக வேண்டும் தமிழகத்துக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுக்கல தமிழகத்துக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுக்கல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி நினைக்கிறேன் பதிமூன்றாம் தேதி நம்முடைய தமிழகத்துடைய தலைமைச் செயலாளர் மத்திய அமைச்சரை சந்தித்து எங்கள் மாநிலத்திற்கு பி எம் கல்வி நிலையங்கள் தாருங்கள் என்று கோரிக்கை விடுக்கின்றார்கள் கேட்கின்ற போது மு க தெரியாதா ஒரு மாநிலத்துடைய தலைமை செயலாளர் ஒரு முதலமைச்சருக்கு தெரியாமல் இப்படி ஒரு கேள்வி கோரிக்கையை மத்திய அமைச்சருக்கு வைக்கின்றார் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கின்றாரா என்று கேள்வி எழுப்புகின்றது தமிழகத்தில் ஏற்கனவே ரெண்டு மூணு முதலமைச்சர் இருப்பதாக சொல்கின்றார்கள் ஒன்னு அவருடைய மருமகன் சபரீசன் முதலமைச்சராக இருந்து சொல்கின்றார்கள் ஒன்று அவருடைய மகன் முதலமைச்சர் இருக்கையில் அமர்ந்து கொண்டிருப்பதாக சொல்கின்றார்கள் ஒரு தலைமை செயலாளர் சேர்ந்து கல்வி திட்டத்திலே சேர்கின்றோம் என்று சொன்னபோது தமிழக அரசாங்கம் இன்று மத்திய கல்விக் கொள்கையை எதிர்கின்றும் இந்தியை புழுத்து என்று சொல்லி பொய்யான ஒரு அறிவிக்கை விட்டு தமிழகத்தில் தமிழர்களை ஏமாற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய சிந்தனையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் நான் அதைத்தான் மீண்டும் சொல்கின்றேன் எப்படி நீங்கள் தமிழை சொல்லி ஆட்சிக்கு வந்தீர்களோ அதே தமிழை வைத்து அதே இந்தி எதிர்ப்பை நீங்கள் எப்படி கை எடுப்பீர்களோ அதே தமிழர்களை அழைத்து உங்களை ஆட்சிக்கு ஆட்சியை விட்டு அகற்றும் தூரம் மிக இல்லை நான் இதை ஏன் சொல்லுகின்றேன் என்று சொன்னால் நான் இதை ஏன் சொல்கின்றேன் என்று சொன்னால் இன்று நம்முடைய மாநில தலைவராக இருந்து கொடுக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் தமிழக மாணவர்கள் மூலமாக அதாவது நாங்கள் மூன்றாவது மொழி கற்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கின்றோம் மத்திய அரசாங்கத்தோடு நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோடி மாணவர்களிடம் கையெழுத்து வாங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கையெழுத்து இயக்கத்தை அறிவித்தார்கள் எங்கெல்லாம் கல்வி நிலையங்களுக்கு முன்பு அந்த கையெழுத்து வாங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறுகின்றது அங்கெல்லாம் மாணவர்கள் வரிசை வரிசையாக வந்து நின்று கையெழுத்து போடுவதை அதுவும் அதிகமாக அரசு பள்ளி மாணவர்கள் வந்து நின்று கையெழுத்து போடுவதை கண்கூடாக காணப்படுகின்றது ஏனென்று சொன்னால் அரசு பள்ளியினுடைய நிலைமை அப்படி இன்று தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது ஆனால் இதை பார்த்து பயந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம் பள்ளி மாணவர்கிட்ட கையெழுத்த வாங்காத பள்ளி மாணவர்கள் கையெழுத்து போடக்கூடாது நான் தமிழக அந்தத்தை பார்த்து நான் கேட்கின்றேன் எங்காவது ஒரு தமிழக அரசாங்கத்துடைய சட்டத்திலே இல்லது ஏதாவது ஒரு சட்ட புத்தகத்திலே இல்லது ஏதாவது ஒரு கொள்கை முடிவு மாணவர்கள் தங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதியை மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது மாணவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது கையெழுத்து போடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவராக கூற முடியுமா அது மட்டுமல்ல கையெழுத்து வாங்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களையும் தொண்டர்களையும் காவல்துறையை ஏறி கைது செய்யக்கூடிய ஒரு சூழலை தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது காவல்துறை என்று செல்கின்ற போது அனைவருக்கும் சாதாரண காவல்துறையாக இருக்க வேண்டும் ஆனால் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை ஆட்சியாளர்களுக்கு மட்டுமான காவல்துறையாக இருந்து கொண்டிருக்கின்றது ஆட்சியாளர்கள் என்ன செய்யவே சென்னாலும் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிர்பந்தத்தில் இந்த மாதிரியா கட்சியுடைய மாநிலத்துடைய செயலார் சூரியா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது மேற்கே முந்தினம் உள்ளாட்சி பாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட்ட அறுவை தம்பி வசந்தராஜன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் அனைத்து இடத்திலும் நீதி வந்தது நீதிமன்றங்களில் செல்லுகின்ற போது நம்முடைய பொறுப்பாளர்கள் விடுவிக்கப்பட்டாலும் கூட அரசாங்கம் நம்மை பார்த்து அதாவது இன்று மக்கள் மூன்றாவது கல்விக்கு மூன்றாவது கல்வியை படிக்க தயாராகி தயாராகிவிட்டார்கள்